வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இளைஞர்கள், ஹவுஸ் ஒய்ஃப், பெண்கள், அதில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வீட்டில் இருந்தே சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அதாவது Digital Marketing, அதை மையமாக வச்சு பார்ட் டைம் ஜாப்பாக ஆன்லைனில் ஜாப் தரக்கூடிய ஒரு நம்பிக்கையான நீண்ட காலம் நமக்கு வருமானம் தரக்கூடிய கம்பெனியை பற்றி பார்க்க போகிறோம். This video sponsored by BuyMote e shopping. இந்த ஆப்ஸை யூஸ் பண்ணி ஆன்லைனில் குறைஞ்ச விலையில் தரமான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பிக்கையான நிறுவனம் என்ன அப்படின்னா S B O. ரொம்ப பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் கேள்விப்படாமல் இருந்தாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக எல்லாரும் கேள்விப்படும். அபவுட் அஸ், அதில் நீங்கள் கம்பெனியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய மிஷன், விஷன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். எஸ்பிஓங்கிறது School of Business Organisation, head office வந்து திருவண்ணாமலை, சரிங்களா? கடந்த பல வருடங்களாக பல நபர்களுக்கு இன்கம் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இலவசமாக கிடைக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. அதாவது Digital Marketing job, சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கு அடுத்தாப்புல பிளான் டீட்டெயில்ஸ் பற்றி கீழே அடுத்த ரோவில் போட்டுருக்கு பாருங்கள், இதை பார்த்துக்கிடுங்க. மொத்தம் மூணு விதமான பிளான் இருக்குது, சரிங்களா? Marketing executive, individual marketer, marketing associate. இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வாசித்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி இது ரிலேட்டடாக உள்ள வீடியோஸ் எல்லாமே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதாவது கம்பெனியினுடைய official website, Facebook, YouTube channel, Instagram, இப்படி சோசியல் மீடியா என்னெல்லாம் இருக்கோ அதில் உள்ள லிங்க்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ வந்து வீடியோ வடிவில் இருக்கும், அதை முழுசாக தெரிஞ்சுக்கிடுங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா வாசித்து பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜாயின் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுங்க. நான் இப்போ வந்து இந்த பிளான் சம்மந்தமாக உங்களுக்கு மேலோட்டமாக சொல்கிறேன். நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் அந்த லிங்க்கில் போய் வீடியோ வந்து தெளிவாக கம்பெனிலேருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ தெளிவாக பார்த்துட்டு அதுக்கெல்லாம் ஜாயின் பண்ணுறதை பற்றி சொல்லுங்கள். கீழே கம என்னுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். அதில் கான்டாக்ட் பண்ணி வேணால் என்கிட்ட கேட்டுக்கிடுங்க. நான் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இது வந்து முற்றிலும் ஃப்ரீ. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த அமௌண்ட்டுமே கிடையாது. ஒரு நாளைக்கு daily task five five rupees. ஏன்னா நம்மளுடைய டாஸ்க்கு அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் நம்மளுக்கு ஒரு கம்பெனிலேருந்து ஒரு இமேஜ் கொடுப்பாங்க. அது ரிலேட்டடாக ஒரு இமேஜை இமேஜ் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அந்த இமேஜை பற்றி ஒரு சின்ன கமெண்ட் கொடுத்துட்டு கம்பெனி என்ன சொல்லுதோ அதுபடி நம்மளுடைய சோசியல் மீடியா, அதாவது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டெலகிராம், ட்விட்டர் அப்படி ஏதாவது ஒரு இதில் போஸ்ட் போட்டுட்டு அந்த காப்பி லிங்க் எடுத்து நம்மளுடைய கம்பெனி அபிஷியல் வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணுறது, அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒர்க் வந்து ஃபைவ் மினிட். அது நீங்கள் எப்போனாலும் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு காலையில் பண்ணணும்ல, மதியம் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போனாலும் பண்ணிக்கலாம். ஒரு டாஸ்க் பண்ணோம்னா ஃபைவ் ருபீஸ். அப்படியே முப்பது நாள் பண்ணோம்னா நூற்றம்பது ரூபா கிடைக்கும். ஓகேங்களா?
இந்த டெய்லி நூற்றம்பது ரூபா பார்க்குறோம். நம்ம எப்போ வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்னா ஐநூறுரூபா நம்மளுடைய வேலெட்டில் வந்து ஐநூறுரூபா ஐநூறுரூபாய்க்கு மேலே வரும்போது வித்ட்ரா கொடுத்து எடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக கிரெடிட் ஆயிரும். இது marketing executive first plan, individual marketer. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிளானை பற்றி மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறீங்க, அதில் வந்து லைஃப் லாங்காக நான் இதிலே ஒர்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் லைஃப் லாங்காக அதே அதிலே ஒர்க் பண்ணி அந்த நூற்றி மந்த்லி நூற்றம்பது ரூபா ஏர்ன் பண்ணி ஐநூறுரூபா வரும்போது வித்ட்ரா கொடுத்து லைஃப் லாங்காக ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் ஒருவேளை அடுத்த லெவலுக்கு போகணும்னு விரும்புங்க விரும்புனீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்முடைய கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுற கம்பெனியில் வந்து நம்ம கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதாவது எஜுகேஷன், அது என்ன ரிலேட்டடாக இருக்கும்னா மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக இருக்கணும். அதாவது டிஜிட்டலைஸ் டிஜிட்டலை வச்சு சோசியல் மீடியா வச்சு நம்ம எப்படி எப்படி ஏர்ன் பண்ணலாம், அதில் எப்படி எப்படி என்னென்ன ஏர்னிங் மெத்தட் இருக்குது, நம்ம ஒரு பொருள் சேல்ஸ் பண்ணுறோம்னா அதை அதில் எப்படி பண்ணுறது, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு சோசியல் மீடியா பற்றி ஒன்றுமே தெரியாட்டாலும் கூட இதில் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். SBO மூலமாக நீங்கள் வருமானம் பார்க்குறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உங்களுக்கு கோர்ஸாக சொல்லி கொடுத்துருவாங்க. அது வந்து ஆன்லைனில் தான் இருக்கும், டைமிங் கொடுத்துருப்பாங்க, அதுபடி நம்ம கலந்துக்கலாம். ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது எஜுகெஸ்ட் அப்படின்னு ஒரு நிறுவனத்தில் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, SEO அப்படிம்பாங்க. அது ச அது சம்மந்தமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு யூடியூப் எப்படி கிரியேட் பண்ணுறது, வீடியோ போடுறது எப்படி, ஒரு ஃபேஸ்புக்கில் கிரியேட் ஃபேஸ்புக் ஐடி கிரியேட் பண்ணுறது எப்படி, அதை செக்யூரிட்டியாக வச்சுக்கிறது எப்படி, அப்படி சோசியல் மீடியா என்னென்ன சோசியல் மீடியா இருக்கோ அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி செக்யூரிட்டியாக இது பண்ணுறது, அதை வச்சு எப்படி ஏர்ன் பண்ணுறது, அது ரிலேட்டடாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபா பே பண்ணோம்னா சொல்லிக் கொடுப்பாங்க. இதை இந்த இதில் அடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டோம்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபா பே பண்ணி அடுத்த லெவலுக்கு நம்ம போனோம்னா ஒரு நாள் ஏர்னிங் வந்து ஐம்பது ரூபாயாக மாறும். மேலே கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்கிறதுக்கு ஃபைவ் ருபீஸ், ரெண்டாவது இதில் கொடுத்துருக்கிறது ஐம்பது ரூபா. நம்ம ஃபீஸ் கட்டுறதுனால அந்த ஐம்பது ரூபா வருதா அப்படின்னா அப்படி இல்லை. உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் உள்ளவங்களுக்கு கண்டென்ட் ஒன்று தான், ஒர்க்கு ஒன்று தான், அதில் உள்ள கண்டென்ட் கொஞ்சம் வேறுபடும். ரெண்டாவதுல உள்ளவங்களுக்கு கொஞ்சம் வேறுபடும். ஆனால் ஒர்க் டைம் எல்லாமே அதே தான், மேலே உள்ள மாதிரி தான், அதே அஞ்சு நிமிஷம் ஒர்க்கு தான், கொஞ்சம் வேறுபடும். அதனால தான் இதில் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வருது. மாதம் வந்து டெய்லி ஐம்பது ரூபானா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த ஒர்க்கும் எப்போனாலும் நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ பார்த்துக்கலாம். நம்மளுடைய வேலெட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருந்தால் வித்ட்ரா கொடுத்து எடுத்துக்கலாம். எந்த அமௌண்ட்டுமே நம்ம வித்ட்ரா கொடுத்ததுலேருந்து maximum working days seven seven working days அதுக்குள்ளே நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். சரிங்களா? இதுலையும் நம்ம எதுவுமே கண்டிப்பாக ரெஃபரல் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது, எதுலையுமே கட்டாயம் கிடையாது, நம்மளுடைய விருப்பம் தான். சரிங்களா? ரெண்டாவது பிளான் அதை நம்ம அப்டேட் ஆகிட்டோம்னா நம்மளுக்கு இருபதாயிரம் வர இருபதாயிரம் இருபதாயிரத்துக்கு மேலேயும் ஏர்ன் பண்ண வாய்ப்பு கிடைக்கும். எப்படின்னா இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஃபஸ்ட் பிளானில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு கம்பெனியை பற்றி ஃபுல்லாக தெரியுது, தெரிய போய் தான் உள்ளே வர்றீங்க. அதுக்கு பிறகு நம்ம சரி அந்த கோர்ஸ் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அது மூலமாக ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா மூலமாக ஆயிரத்தி ஐநூறு ஏர்ன் பண்ணுறீங்க. அதே இது நீங்கள் உங்களுக்கு கீழே யாரையும் ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம்னு ஒன்று உண்டு. சரிங்களா? அது வந்து தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும்.
ரெஃபரல் இன்கம்னு தௌசண்ட் ருபீஸ் உண்டு. அதை நீங்கள் வித்ட்ரா கொடுத்து உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னம்னா, இப்போ நீங்கள் ஒருத்தரை ஜாயின் பண்ணி விடுறீங்க, அவங்க ஓப்பனிங் பிளான், அதாவது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் பிளானில் இருக்கிறாங்கன்னா கிடையாது, இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அந்த கோர்ஸுக்கு அப்டேட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் உண்டு. நீங்கள் ஃப்ரீ பிளானில் வந்து எத்தனை பேர்னாலும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அது மூலமாக உங்களுக்கு இன்கம் வாய்ப்பு இருக்காது. அவங்க ஒரு ஒரு நபர் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக அப்கிரேட் ஆனாங்கன்னா உங்களுக்கு அந்த ரெஃபரல் இன்கம் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து மூணாவது பிளான். சரிங்களா? மூணாவது பிளானில் நிறைய இன்கம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம இருபதாயிரம் இல்லை நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பிளானுடைய நேம் வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செகண்ட் லெவலில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடுறோம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு தேர்ட் லெவலில் ரெஃபர் கொடுக்குறதுனால தேர்ட் லெவலில் வர ஆரம்பிக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் பிளான்லேருந்து இன்னொருத்தர் உங்களுக்கு கீழே ஒரு ஒரு நபர் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி கோர்ஸை முடிச்சுட்டு அப்டேட் ஆகுறாருன்னா, அவர் பர்ச்சேஸ் பண்ணுற அன்றைக்கி உங்களுக்கு வந்து அந்த ரெஃபரல் இன்கம் அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் தேர்ட் பிளானில் அப்டேட் ஆயிருவீங்க. சரிங்களா? இதில் வந்து என்னெல்லாம் இன்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரெஃபரல் இன்கம், நம்மளுடைய டெய்லி டாஸ்க் இன்கம் வந்து ஐம்பது ரூபா பெர் டாஸ்க். ஒரு டாஸ்க்கு வந்து ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு தான். கம்பெனி அதிகப்படுத்தி கொடுத்தாங்கனாலும் ஒர்க் பண்ணிட வேண்டியதான். அதே போல் ரெஃபரல் இன்கம் வந்து ஒரு ரெஃபரலுக்கு ஆயிரம் ரூபாய். ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு பத்து ரெஃபரல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ten thousand ten thousand rupees கிடைக்கும். அதை உடனே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மாற்றிக்கலாம். அதே போல் ரீபர்ச்சேஸ்ட் ரெஃபரல், ரீபர்ச்சேஸ்ட் ரெஃபரல்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வேறு ஏதாவது ஒரு இன்னும் நிறையா கம்பெனியில் வந்து நிறைய ஸ்டாண்டர்டான கம்பெனிகளுடைய அப்டேட் மார்க்கெட்டிங் மாதிரி வாய்ப்புகள்லாம் கொடுப்பாங்க. அதில் நம்ம ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதுன்னா அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த பர்ச்சேஸ்க்கு ஒரு ஐநூறுரூவா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஐநூறுரூபா அப்படி கிடைக்கும். அதே போல் எத்தனை பேரை மேக்ஸிமம் ஒருத்தர் ரெஃபரல் பண்ணலாம்னா நாற்பது பேர். சரிங்களா? நாற்பது பேருக்கு மேலே ரெஃபர் பண்ணால் அதுக்குரிய இன்கம் கிடைக்காது. நாற்பது பேர் அதான் மேக்ஸிமம் லிமிட். அது வரை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அதே போல் இன்ட்ரோ கமிஷன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதில் போட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு மேலே வந்து டெய்லி டாஸ்க் ஐம்பது ரூபா, task limit one one task per day, அப்புறம் ரெஃபரல் அமௌண்ட், ரீபர்ச்சேஸ்ட் ரெஃபரலுக்கு எவ்வளோ கிடைக்கும், அப்புறம் ரெஃபரல் லிமிட் எத்தனை நாற்பது. அதுக்கு அடுத்தாப்புல இன்ட்ரோ கமிஷன், இன்ட்ரோ கமிஷனில் உங்களுக்கு நல்ல இன்கம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நபர் இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேரை ஜாயின் பண்ணி விடுறீங்கன்னா அவங்க ஒரு வேளை அந்த எஜுகேஷன் கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி ஒர்க் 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 பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ பத்து பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணிருக்கீங்க, பத்து பேரும் பத்தாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணிருக்காங்கன்னா பத்து இன்ட்டு ரெண்டு ரெண்டாயிரம் இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம். அது போக உங்களுடைய ஒர்க்கிங் வேலெட்டு இந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் எவ்வளோக்குள்ள எஃபெக்ட் போடுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சம்மரி, அதாவது டெய்லி டாஸ்க் இன்கம், இந்த மூணு விதமான பிளான் இருக்குது. அதில் வந்து எந்த விதமான இன்கம் வந்து எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க.
One shot is you should fail try try again. If you would at last three by try try.
அதாவது டெய்லி டாஸ்க் இன்கம் யாருக்கெல்லாம் வரும்னா மூணு பேருக்கு வரும். ரெஃபரல் இன்கம் யாருக்கெல்லாம் வரும்னா அதுவும் மூணு பேருக்கும் மூணு பேருக்குமே வரும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரீ ஃபாப் ஆகிறதுக்கு கொடுத்துருக்கிற லிங்கை கண்டிப்பாக பாருங்கள். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் என்னுடைய நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ட்ரோ இன்கம் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி நபருக்கு மட்டும்தான் இன்ட்ரோ இன்கம் வரும். ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டு பிளானில் உள்ளவங்களுக்கு அது வராது. ரீபர்ச்சேஸ்ட் இன்கமும் ஃபஸ்ட் ரெண்டு பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பிளானில் இருக்கிறவங்களுக்கு வராது. சரிங்களா? அதுக்கு அடுத்தப்பல என்ன போட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒரு சில கண்டிஷன்கள் இருக்குது. அதெல்லாம் பாயிண்ட் ஆஃப் நோட்ஸ். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக படித்து பார்த்து தமிழில் இங்கிலீஷில் புரியாட்டா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிவிடுங்க. Google Translate இருக்குது. அதுக்குரிய நான் அந்த இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற videos நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன்.
You will
அதனுடைய லிங்கையும் நான் இதில் கீழே கொடுக்குறேன்.
you will be a right right you never again.
அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதே போல் நம்மளுடைய நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும்னா இமெயில் ஐடி, நம்மளுடைய மொபைல் நம்பர், நம்மளோட கரெக்டான அட்ரஸ் டீடைல்ஸ் இதெல்லாம் இருந்தால் போதும்.
But
ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா five working days நம்ம ஒர்க் பண்ணாமல் இருந்தோம்னா நம்மளுடைய ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக terminate ஆயிரும்.
is three, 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 one cat
சரிங்களா? அதனால் டெய்லி ஒர்க் பண்ணணும். ஒருவேளை ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் முடியாட்டா அடுத்த நாள் பண்ணிக்கலாம். அதே முடிஞ்ச ஒர்க்கை பண்ண முடியாது, திரும்ப பண்ண முடியாது.
three, is three.
அதனால் தொடர்ந்து பண்ணாமல் இருந்தால் ஐடி டெர்மினேட் ஆயிரும்.
If you by
சரிங்களா? இதில் நான் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த கம்பெனியை பற்றி நீங்கள் எங்கேனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
you would
கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் லாங் நமக்கு இன்கம் தரக்கூடிய ஒரு கம்பெனியாக வரும்.
at last.
எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.